அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், அதற்கு முன்னாடி நீண்ட காலத்திற்கு பிறகு சந்திக்கிறோம். மறுபடியும் ஒரு வணக்கம். இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் இன்றிலிருந்து, அதாவது இந்த நொடியிலிருந்து என்ன நடக்கிறதோ அது எல்லாமே நன்மைக்கு என எடுத்துக்கொள்ளுங்கள். அது நல்ல சம்பவமாக இருந்தாலும் சரி, துர்ச்சம்பவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்கள். தவிர்க்க முடியாத ஒரு நிராகரிப்பாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே நன்மைக்கே. எடுத்துக்காட்டாக, ஒரு நாட்டில் இருபத்தி இரண்டு வயது பூர்த்தியான ஒரு இளைஞன் தனக்கு படிப்பறிவு இல்லாத ஒரே காரணத்தினால் எந்த ஒரு வேலையும் எங்கேயும் கிடைக்கவில்லை என்ற மன உளைச்சலில் ஒரு தெருவோரத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த வீதியோரத்தில் வீதி மதில்களில் ஒரு விளம்பர காட்சியினை பார்க்கிறான். தனது ஊரிலிருந்து அயலூரில் உள்ள ஒரு கணனி நிறுவனத்தில் தரை துடைப்பவராக வேலை வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தரை துடைப்பதற்கு ஆட்கள் தேவை என்று அந்த விளம்பரத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை கண்ட அந்த சிறுவன் மேலும் அந்த விளம்பர காட்சியினை வாசித்து பார்க்கிறான். அதில் எந்த விதமான ஒரு கல்வி தகமையும் இந்த வேலைக்கு தேவையில்லை, பதிவு கட்டணமாக இருபது டாலர்கள் மாத்திரம் கொண்டு வந்தால் போதுமானது என்று இருக்கவும் அந்த மாணவனுக்கு தன்னுடைய மனதில் ஒரே பூரிப்பு. அடுத்த நாள் காலையில் எழுந்து அயலூருக்கு பேருந்தில் பயணம் செய்வதற்கு கூட பணமில்லாத ஒரே காரணத்தினால் பொடிநடையாகவே தன்னுடைய பதிவு கட்டணத்தினை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அந்த கணனி நிறுவனத்துக்கு செல்கிறான். அந்த கணினி நிறுவனத்தில் உள்நுழைந்து அந்த கணனி நிறுவனத்தினுடைய தலைவரை சந்தித்து, ஐயா, உங்களுடைய கணனி நிறுவனத்தில் தரை துடைப்பதற்கு ஆட்கள் தேவை என்ற விளம்பரத்தை பார்த்தேன், அந்த வேலை எனக்கு கிடைக்குமா என மிகவும் பணிவாக கேட்கிறான். ஆமாம், தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும், வாங்கள் உள்ளே செல்லலாம் என்று அழைத்து கொண்டு அந்த சிறுவனுடைய, அதாவது அந்த இளைஞனுடைய அனைத்து சுய விவரங்களையும் அந்த முதலாளி, அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் பெற்றுக்கொள்கிறார். இறுதியாக ஒரு கேள்வியினை கேட்கிறார் அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் இந்த இளைஞனை பார்த்து, உங்களுடைய இமெயில் முகவரி என்ன? அந்த மாணவன், அந்த இளைஞன், இமெயிலா அப்படி என்ற ஒரு ஆச்சரியத்துடனான ஒரு கேள்வியினை எழுப்புகிறான். இதை பார்த்த அந்த தலைவருக்கு, அந்த நிறுவன கணனி நிறுவனத்தினுடைய தலைவருக்கு ஒரே ஆச்சரியம், இமெயில் தெரியாமல் ஒரு இளைஞன் இருக்கிறானா என்று. இன்டர்நெட் என்றால் என்னென்று தெரியுமா என்று கேட்கிறார். இல்லை ஐயா, எனக்கு இமெயிலும் தெரியாது, இன்டர்நெட்டும் தெரியாது. என்ன ஒரு அவமானம்! இமெயில் இன்டர்நெட் தெரியாத ஒருவர் கணனி நிறுவன வேலைக்கு ஆசைப்படலாமா? நீங்கள் தாராளமாக எழுந்து செல்லலாம், இந்த வேலை உங்களுக்கு இல்லை என்று அவமதித்து அனுப்புகிறார். தனக்கு வேலை, இந்த தரை துடைக்கும் வேலை கூட தனக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு மன உளைச்சலில் அந்த இளைஞன் வெளியே வந்து பார்க்கும் பொழுது தன்னுடைய எதிரில் ஒரு பழக்கடை இருக்கிறது. அந்த பழக்கடையில் அனைத்து பழங்களும் மிகவும் மலிவான விலையில் கிடைக்கிறது. அதை பார்த்த அந்த சிறுவனுக்கு ஒரு யோசனை, இந்த பழங்களை நாம் வாங்கி விற்றால் என்ன என்று தான் கொண்டு வந்த பதிவு கட்டணத்தில் பதிவு கட்டணமான இருபது டாலர்களை கொடுத்து அதற்கு அந்த இருபது டாலர்களுக்கும் பழங்களை பெற்று அந்த பழக்கடை இருக்கும் அடுத்த தெருவில் பழங்களை கூவி கூவி விற்கிறான். மறுபடியும் அந்த பழங்கள் முடிந்த பிறகு மறுபடியும் வாங்கி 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 கூவி கூவி விற்று அன்றைய தினம் அவனுடைய வருமானம் முன்னூற்றி ஐம்பது டாலர்களாக இருந்தது. அந்த முன்னூற்றி ஐம்பது டாலர்களோடு சேர்த்து அவன் கொண்டு வந்த பதிவு கட்டணம் மொத்தமாக முன்னூற்றி எழுபது டாலர்கள் அவனுடைய வருமானமாக இருந்தது. அந்த பணத்தில் தன்னுடைய செலவுக்கு கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு மீதி பணம் அனைத்தையும் மீண்டும் முதலீடு செய்து நிறைய பழங்கள் வாங்கி அதனையும் வியாபாரம் செய்கிறான். நாட்கள் மெல்ல மெல்ல நகர்ந்தது. ஒரு நாள் அவனுடைய பெயரிலே ஒரு பழக்கடையினை திறந்து விநியோகம் செய்ய ஆரம்பிக்கிறான், வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறான். அப்படியே நாட்கள், கிழமைகள், வாரங்கள், மாதங்கள் என ஒரு வருடம் கடந்தது. அப்பொழுது அந்த அந்த இளைஞன் தனது நாட்டில் உள்ள அனைத்து பழக்கடைகளுக்கும் பழங்கள் விநியோகிக்கும் ஒரு மிகப்பெரிய வியாபாரியாக மாறியிருந்தான். தற்பொழுது அவனுடைய சொத்து மதிப்பு பல மில்லியன்களாக இருந்தது. பாருங்கள், தன்னுடைய ஊரிலிருந்து அயலூருக்கு பேருந்தில் பயணம் செய்ய முடியாத அளவுக்கு பணமில்லாத ஒரு இளைஞன் தற்பொழுது மில்லியனராக மாறியிருக்கிறார். இதை அறிந்த ஒரு வங்கி மேலாளர் அந்த இளைஞனை சந்தித்து, தம்பி, நீங்கள் எங்களுடைய வங்கியில் கணக்கு வைத்திருக்க வேண்டும், அது எங்களுக்கு பெருமை என்று கூறவும், தாராளமாக வைத்திருக்கிறேன் ஐயா என்று கூறி அந்த வங்கி மேலாளர் அந்த இளைஞனுடைய சுய விவரங்களை பெற்றுக் கொள்கிறார். இறுதியாக அந்த கணனி நிறுவனத்தினுடைய தலைவர் கேட்ட அதே கேள்வியினை இந்த வங்கி மேலாளரும் அந்த இளைஞனை பார்த்து கேட்கிறார். அந்த இளைஞன் கூறுகிறார், எனக்கு இமெயிலும் தெரியாது, இன்டர்நெட்டும் தெரியாது ஐயா என்று கூறவும், இந்த வங்கி மேலாளர், இமெயில் இன்டர்நெட் தெரியாமலே நீங்கள் இந்த அளவு வளர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், இமெயிலும் இன்டர்நெட்டும் தெரிந்திருந்தால் நீங்கள் எந்த இடத்தில் இருந்திருப்பீர்கள் என்று கேட்கவும், அந்த இளைஞன் கூறுகிறார், நீங்கள் நினைப்பது போல், நீங்கள் கேட்பது போல் எனக்கு இமெயிலும் இன்டர்நெட்டும் தெரிந்திருந்தால் நான் ஒரு இந்த நேரம், இந்த நொடி, இந்த நிமிடம் ஒரு கணனி ஒரு கணனி நிறுவனத்தில் வந்து தரை துடைப்பவனாக பணியாற்றி கொண்டு இருப்பேன். ஆனால் எனக்கு இமெயிலும் இன்டர்நெட்டும் தெரியாத ஒரே காரணத்தினால், இமெயிலும் இன்டர்நெட்டும் தெரியாத ஒரே காரணத்தினால் தான் நான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் மிக பெரும் பணக்காரனாக அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். இதை கேட்ட அந்த வங்கி மேலாளருக்கு மிகப்பெரிய அதிசயம், மிகப்பெரிய ஆச்சரியம். எப்படி என்று கேட்டதற்கு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனைத்து சம்பவங்களையும் சொல்லி வருகிறார். எனவே நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது தெரியாமல் இருப்பது அவமானம் அல்ல.
உங்களிடம் இருப்பதை வைத்துக் கொண்டு எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பது என்றுதான் நீங்கள் யோசிக்க வேண்டுமே தவிர என்னிடம் இது இல்லை என்று நீங்கள் கவலைப்படுவதற்கு எதுவிதமான அவசியமும் இல்லை. அதே போன்று உங்களுடைய வாழ்க்கை உங்களை எப்போதாவது ஏதாவது ஒரு இடத்தில் நிராகரிக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த இடத்தில் இருந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு செல்ல போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே எந்த நிராகரிப்பாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, எல்லாம் நன்மைக்கு என கடந்து செல்லுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.